Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வீடு மற்றும் அடுக்குமாடியில் வசிப்போருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக வந்து பட்டா கிடைக்கிறதுக்கு வழிமுறைகளை தமிழக அரசு தரப்புலேருந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு முக்கியமான செய்தி வெளியீடை வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு எண் இரநூத்தி முப்பத்தி மூணு நான் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு இந்த செய்தி வெளியீடை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சென்னை மற்றும் பிற மாவட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து பொதுமக்கள் நலன் கருதி மனைகள், வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளை உருவாக்கி ஒதுக்கீடு செய்து வருகிறது. இவ்வாறு ஒதுக்கீடு பெறப்பட்ட ஒதுக்கீடுதாரர்கள் முழு தொகையும் செலுத்திய பிறகு நடைமுறையில் உள்ள வாரிய விதிமுறைகளின்படி விற்பனை பத்திரம் வழங்கி வருகிறது. விற்பனை பத்திரம் பெற்ற ஒதுக்கீடுதாரர்களுக்கு தமிழக அரசின் மேலான உத்தரவிற்கு இணங்க முதல் கட்டமாக சென்னை மாவட்டத்தில் வருவாய்த்துறையிடமிருந்து நில உரிமை ஆவணம், அதாவது பட்டா பெறுவதற்கு ஏதுவாக முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் வாரிய திட்டங்களில் ஒதுக்கீடு பெற்றவர்கள் பட்டா பெற வருவாய்த்துறையுடன் இணைந்து சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகிறது. இச்சிறப்பு முகாம்களில் ஒதுக்கீடுதாரர்கள் பயன்பெற ஏதுவாக துண்டுச்சீட்டு பிரச்சுரம் செய்தல், வீடு வீடாக சென்று வசிப்பவர்களிடம் உரிய ஆவணங்கள் சேகரித்தல் மற்றும் அனைத்து ஒதுக்கீடுதாரர்களுக்கும் கடிதங்கள் அனுப்பி பட்டா பெற்றுக்கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய ஒதுக்கீடுதாரர்கள் இச்சிறப்பு முன்முயற்சியை பயன்படுத்தி தாங்கள் வீட்டு வசதி வாரியத்திடமிருந்து வாங்கிய சொத்திற்கு நில உரிமை ஆவணம், அதாவது பட்டா பெறுவதற்கு ஏதுவான விற்பனை பத்திரங்கள் மற்றும் இதர ஆவணங்கள் தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரியம் சார்பாக நடத்தப்படும் சிறப்பு முகாம்களில் ஒப்படைத்து பட்டா பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த அரிய வாய்ப்பின் மூலமாக பயன்பெறுமாறு ஒதுக்கீடுதாரர்களுக்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஸோ அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் அதன் மூலமாக நீங்கள் மனைகள், வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகள் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது கவர்மெண்ட் மூலமாக உங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ நீங்கள் முழு தொகையும் அதில் கட்டியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை பத்திரம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த விற்பனை பத்திரத்தின் மூலமாக நீங்கள் வந்து இப்போது உரிமை ஆவணம், அதாவது நில உரிமை ஆவணமான பட்டா நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மூலமாக உங்களுக்கு ஒதுக்கீடு செய்யக்கூடிய மனைகள், வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளாக இருந்ததுன்னா மட்டும் அவங்க இந்த பட்டாவை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பட்டா பெற்றுக்கொள்வதற்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு முகாம்கள்லாம் தமிழக அரசு தரப்புலேருந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த சிறப்பு முகாம்களில் யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னா வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக மனைகள், வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்போர் ஸோ அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறப்பு முகாம்களில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு முகாம்கள் ஒதுக்கீடுதாரர்கள் பயன்பெற ஏதுவாக துண்டு பிரச்சுரம் நடத்துதல், அது போக பார்த்தீங்கன்னா வீடு வீடாக சென்று வசிப்பவர்களிடம் உரிய ஆவணங்கள் சேகரித்தல் மற்றும் அனைத்து ஒதுக்கீடுதாரர்களுக்கும் கடிதம் மூலமாக அனுப்பி பட்டா பெற்றுக்கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறப்பு முகாம்களில் நீங்கள் என்னென்னலாம் கொண்டு போகணும் அப்படின்னா உங்களோட விற்பனை பத்திரம், அதாவது மனை, வீடு, அடுக்குமாடி குடியிருப்பு உங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சுருப்பாங்க. அந்த ஒதுக்கீடு செஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் முழு தொகையும் வந்து பே பண்ணியிருப்பீங்க. அந்த முழு தொகையும் கட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விற்பனை பத்திரங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் ஆவணங்கள், ஸோ இந்த மாதிரி எல்லாமே கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பாக நடத்தப்படும் இந்த சிறப்பு முகாம்களில் நீங்கள் இந்த ஆவணங்களில் ஒப்படைத்துட்டு பட்டா பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு பயனாளியாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக இந்த சிறப்பு முகாம்களில் கலந்துக்கிட்டு பயன்பெறலாம். ஸோ இது முதல் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மாவட்டத்தில் மட்டும்தான் நடக்குது. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக ஒதுக்கக்கூடிய மனை, வீடு, அடுக்குமாடி குடியிருப்பவர்கள்லாம் வந்து பட்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.